சரி டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு ஆதி ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு டிக்கெட் வாங்கணும் வாங்கிறது தான் டஸ்ட் இல்ல உங்க எங்க ஸ்டாப்புக்கு சார் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அரசாங்க ஸ்டாப்புக்கு ஒரே போடுங்க

வீட்டுக்கு போறதுக்கு என்ன வீட்டுக்கு போறதுக்கு சும்மா கொஞ்சம் தெரியாத மாதிரி தெரியாத மாதிரி பேசிக்கலாம்

ஐடி கார்டு இருக்கு சார் நான் ஐடி கார்டு நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போட போனா கூட நான் அந்த மொபைல் மறக்காம சரி யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு என்ன யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு கார்டு என்ன

டிக்கெட்டை கொடுங்க கிழிச்சு கொடுங்க டிக்கெட் எடுத்து பார்த்தா போட்டு